தான் குடும்பத்தை பராமரிக்காம தான் குடும்பத்தை நிர்வகிக்க திராணி இல்லாம அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்க போவது சரியான செயல் அல்ல.
ம். ம்.
அந்த அடிப்படையில இயேசுவும் ஒரு இன தேசிய அரசியல்வாதி தான்.
ஒரு மதம், அதாவது எப்படி ஒரு ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு சித்தாந்தம் ஒரு இயக்கத்துல நடக்குதோ அது போல நாம் தமிழரும் அதன் அடிப்படையில ஒரு மதத்தை பரப்பக்கூடிய ஒரு கட்சியா இருக்கிற மாதிரி தானே பார்க்கப்படுது.
ஆரிய அரசியல் என்ன சொல்லுது? நீ தீட்டானவன், நீ அழுக்கானவன், நீ அவனுக்கு பிறந்தவன், நீ அப்படி இப்படி டேஷ் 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 போட்டிருக்குது. திராவிட அரசியல் என்ன சொல்லுது? தீட்டு என்று சொன்ன அந்த ஆரியத்தின் குரலாக நீ கோவிலுக்குள்ள போகாதேன்னு சொல்லுது. அப்ப இந்த கோவிலை யார் கட்டியிருப்பா? தமிழர்கள் தானே கட்டியிருக்கிறாங்க. தமிழர்கள் கட்டி இருக்கிறார்கள்.
அதே திராவிட இயக்கங்கள் தானே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லி சட்டம் எல்லாம் இயற்றுறாங்க.
நீங்க தான் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு நீங்க வேலை தூக்கிட்டு போய்க்கிறீங்க?
இல்ல.
நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, நீங்க எதுக்காக வேலை தூக்குறீங்க?
ம். ம்.
எதுக்காக உங்களுடைய துணைவியார் வந்து கோவில் கோவிலா உங்களுடைய ஒவ்வொரு இடத்துலயும் போனார், ஒரு இடத்துல நோன்பு கஞ்சி குடிக்கிறது, ஒரு இடத்துல குல்லா போடுறது, இது உங்க வேலையா? சீமான் அப்படி செய்யறாரா?
அவர்களும் கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களையும் சாத்தானின் பிள்ளைகள், அது சாத்தானின் பிள்ளையா மாதிரி பல நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமா சொல்றாரு. இப்படி ஒரு சமூகத்தை பார்த்து இப்படி சொல்றது வந்து சரியானது தானா?
ஆமா, சாத்தானின் பிள்ளை இல்லாம இப்ப என்ன எல்லாருமே என்ன தேவதூதர்களாக இருந்து இருக்கிறாங்க? கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா சாத்தானின் பிள்ளையா மா
சரி, சீமான் அவர்கள் தூய தூயவனா இருக்காரா உங்க பார்வையில?
ஏங்க அவர்கிட்ட போய் கேளுங்க. நீங்க சீமானை பத்தி அவர்கிட்ட போய்,
ம். இல்ல, நீங்க பொது அவர் அவருடைய சொல்ல நீங்க ஊர்ஜிதப்படுத்த விதமாக ஊர்ஜிதப்படுத்த விதமாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் அப்படிதானே இருக்காங்க, அவங்க என்ன இதுவா தேவனுடைய பிள்ளைகளா நீங்க கேக்குறீங்க
நான் தனிநபர், நான் த ஒண்ணும் கிடையாது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல நாங்கள் வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம், இவனுக்கு ஓட்டு போட்டு அவன் வந்துடுறான், இதெல்லாம் பழைய பல்லவி சார். bjp வந்தா என்ன, அவன் தானே வந்து ஆட்சி செஞ்சுக்கிறான். நீங்க அப்படி bjp நீங்க எதிர்க்கிற ஆட்களா இருந்தா என்ஐஏ எதுக்காக நீங்க சிறப்பு காவல் நிலையத்தை நீங்க அதை இடம் கொடுத்து நீங்க திறக்கிறதுக்கு அனுமதிச்சீங்க?
இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, பாரபட்சம் இல்லாம ஐயா ஸ்டாலின்ட்டையும் நாங்க போய் ஒரு கோரிக்கையோட வச்சிருந்தோம். ஐயா, நீங்கள் என்னை மதமாக பார்ப்பது உங்களுடைய பிழை.
ம். ம்.
அப்படி ஒருவேளை நீங்கள் மதமாக எங்களை நீங்கள் கன்சிடர் பண்ண, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், எப்படி பார்த்தா நாங்க வந்து சமயத்தை தான் தழுவி இருக்கிறோம். அப்ப எங்களை நீங்கள் மதமாக கருதுவீர்கள் என்றால் ஏழு புள்ளி ஐந்து ச விழுக்காடு கிறிஸ்தவர்கள் இந்த பூமியில Tamil Nadu ல இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஏழு புள்ளி ஐந்து ச விழுக்காடு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு ஒதுக்கு ஒதுக்கும் போது பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு கிறிஸ்தவர்களுக்கு வாக்கு நீங்க இடம் கொடுப்பீங்களா?
குக்கூ செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு கிதியோன் செல்லமுத்து அவர்கள், தமிழர் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, வாருங்கள் கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம்.
தமிழ் தேசியம் என்றாலே தமிழர்களுக்கானது, இந்த நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று பல தமிழ் தேசிய இயக்கங்கள் இயக்கமாக இயக்கங்களா செயல்படுறாங்க. கட்சிகளா செயல்படுவது வந்து naamtamilarkatchiயா செயல்படுது. இப்ப நம்ம இயக்கத்தை நம்ம பாக்குறோம், தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கம் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம்,
தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம்.
சோ இதனுடைய விளக்கம் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுங்க சார்.
நீங்க கூகுள் பண்ணாலே எங்களுடைய இயக்கத்தை குறித்து உங்களுக்கு விரிவான தகவல் கிடைக்கும். இது இந்தியா ஒரு ஒட்டுமொத்த பன்மைத்துவம் கொண்ட இனங்களின் தொகுப்பு ஒரு நாடாக உருப்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில தமிழர்களுக்கான இறையாண்மை மிக்க ஒரு தேசமாக, ஒரு தேசியம் கொண்ட இனமாக மொழிவழி தேசிய இனங்கள் இங்கே இருக்கிறது. எப்படி அண்டையில் இருக்கக்கூடிய மாநிலங்களா இருக்கக்கூடிய கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்ன பிற மாநிலங்கள் எல்லாமே இனவழி தேசிய அடிப்படையிலேயே ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ், எல்லா நாடுகளும் அல்லது எல்லா தேசியங்களும் சேர்ந்து ஒரு ஒரு தங்களுடைய பாதுகாப்பு கருதி இந்தியா என்கிற ஒரு நாடாக கட்டமைத்திருப்பது போல தமிழருக்கான மண்ணில் தமிழர் தேசிய அரசியலை பேசுகிறது. ஒன்று, இனத்தால் தமிழராகவும் சமயத்தால் கிறிஸ்தவராகவும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மத்தியில் இந்த அரசியல் விழிப்புணர்வு பணியை தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் மேற்கொண்டு வருகிறது. இந்த இயக்கத்தில் நான் மாநில ஒருங்கிணைப்பாளராக அருப்பணியாளர்கள் பாசறையினுடைய பொறுப்பில் இருக்கிறேன்.
இப்போ கிறிஸ்தவத்தை பத்தி நான் உங்க அளவு படிச்சிருக்க மாட்டேன், நீங்க அதுல ஒரு அறிஞரா இருக்கீங்க. கிறிஸ்தவம், இயேசு கிறிஸ்தவர்கள் வந்து இந்த மானுடத்துக்காக பாடுபட்டவர், இந்த மானுடத்தில் எல்லா மக்களுக்குமான ஒரு பொதுவானவர்னு நாம அதை பாக்குறோம் ஐயா. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து தமிழ் தேசியம் என்றது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார அதுக்கு அந்த நீங்க சொல்ற அந்த சித்தாந்தம் வந்து அடங்குமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமாக கிபி எழுபத்தி ரெண்டுல தான் உருமாறுனது. கிறிஸ்து கிறிஸ்தவத்தை நிலைநிறுத்துவதற்கோ எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கோ அவர் வரல. அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தினுடைய நிறுவனரும் அல்ல. அவரின் பெயரை சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த ஒரு குழுக்கள், ஒரு குழாம் கிறிஸ்தவ சமயமாக உருமாறி இருக்கிறார். கிறிஸ்துவை குறித்து நீங்கள் பேசினீர்கள். கிறிஸ்து என்பவர் முதலாவது நீங்கள் எருசலேமிலும், பின்பு யூதேயாவிலும், பின்பு சமாரியாவிலும், பின்பு பூமியின் கடை எல்லை வரைக்கும் நீங்கள் எனக்கு சான்று பகர்கிறீர்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனுடைய நோக்கம் என்னன்னா, முதல்ல தன்னுடைய நிலம், நம்ம ஊர்ல சொல்லுவோம், சேரிட்டி பிகின்ஸ் இன் ஃபேமிலின்னு.
ஓ.
முதல்ல தான் குடும்பத்துக்கு, தான் குடும்பத்தையே பராமரிக்காம தான் குடும்பத்தை நிர்வகிக்க திராணி இல்லாம அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் போவது சரியான செயல் அல்ல.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில இயேசுவும் ஒரு இன தேசிய அரசியல்வாதி தான்.
ம்.
அதனாலதான் முதலாவது நீங்கள் எருசலேமுக்கு போங்க, அப்புறம் யூதேயா போங்க, அப்புறம் சமாரியா போங்க, அப்புறம் பூமியின் கடையெல்லை வரைக்கும் போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
tamil தேசியமும் அதை ஒட்டியே இங்கு அனைவரும் வாழலாம், தமிழரே ஆளுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இதற்கு மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது என்று என்னுடைய நூறு சதவீதம் அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆனா tamil தேசியவாதிகள் சில சமீப காலமா பேசுறதெல்லாம் பாக்குறோம். இது வந்து தமிழருடைய சமயம் கிடையாது, கிறிஸ்தவமும் இஸ்லாமமும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ கிறிஸ்தவம் வந்து த- தமிழரோட சமயம் கிடையாது, தாய் மதம் திரும்பிருங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ கிறிஸ்தவனா ஒரு ஒருவர் இருந்து அவரு தமிழரா இருக்க முடியாதாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
தமிழர்களுக்கு மதம் கிடையாது, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
தமிழர்களுக்கு மதம் கிடையாது. மதம் கிடையாது என்பது போல மதத்தை மதத்தினுடைய அடிப்படையா வைத்திருக்கக்கூடிய சனாதனத்தினுடைய இந்த தத்துவமா இருக்கக்கூடிய சாதியும் கிடையாது.
ம். ம். ம், ம்.
தமிழர்களுக்கு சாதியும் கிடையாது. காரணம், சாதி என்பது தமிழும் அல்ல, tamil சொல்லும் அல்ல.
ஓகே.
அதனால தமிழர்களுக்கு மதம் கிடையாது, சமயம் இருக்கிறது.
ம். ம்.
அந்த சமயம் என்கிற போது அது இறைவனை பற்றி மட்டும்தான் பேசும், கடவுள் கோட்பாட பேசாது.
ம். ம். ம்.
கடவுள் என்பவர் கடந்து உள்ளவர், அவர் எங்கேயோ இருக்கிறார், ஒரு பெரிய பரந்த வெளியில் அவர் இருக்கிறார் அப்படின்றது போல பேசுவதுதான் மதம்.
ம். ம். ம்.
ஆனா சமயம் என்பது உன்னுள் இறைவன் இருக்கிறார், அனைத்து உயிர்களையும் உனக்குள்ளே பார், இது வந்து சமயம் என்பது.
ம். ம். ம்.
தமிழர்களுக்கான சமயம் என்பது பிற்காலத்தில் இருக்கக்கூடியதான். அது சைவ அடிப்படையிலையும் வைணவ அடிப்படையிலையும் உருமாறி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மதம் கிடையாது.
ஓ.
அதனால கிறிஸ்தவமும் இஸ்லாமியமும் எப்படி இருக்கோ அது போல தமிழர்களுக்குன்னு சொந்தமா மதமும் கிடையாது, சமயம் மட்டும்தான் இருக்கு.
ஆனா திரு seeman அவர்கள் வந்து கடந்த காலத்துல நம்ம பேசுனதை பாக்குறோம். எப்படி நீ வந்து மரச்செக்கு எண்ணெய்க்கு திரும்புறியோ, எப்படி நீ வந்து சீனியை விட்டுட்டு கருப்பட்டிக்கு திரும்புறியோ, அது போல வந்து நம்ம சைவத்துக்கும் வைணவத்துக்கும் வா அப்படின்ற ஒரு அழைப்பு ஒண்ணு விட்டு இருந்தாரு. இந்த அழைப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு ஆர் எஸ் எஸ் குரலா பார்க்கப்படுது.
தாய் மதம் திரும்புதல், ஆஹ் இந்த இந்தி மொழி சொல்லல கர்வாப்சி, திரும்பி வாங்க வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு திரு
ம். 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 வட இந்தியாக்கள்ல ஆர் எஸ் எஸ் வந்து கர்வாப்சின்னு தான் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ம்.
சோ அந்த அடிப்படையில இந்த குற்றச்சாட்டை நீண்ட நெடிய நாட்களுக்கு முன்பதாக seemanஐ குறித்து seemanஇடம் எழுப்பப்பட்டது.
ம். ம். ம்.
அவர் அவ்வாறு சொன்னார் அப்படின்னு சொல்லி அவரே மீண்டும் மறுத்ததுக்கு பின்பதாக அதை குறித்து பேசுவதில் எந்த விதமான பொருளும் இல்லை.
ம். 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 இல்ல அவரு அவரு வந்து நான் வந்து இந்துக்களை அழைச்சேன், இந்துக்கள் வந்து இந்துக்களா அப்படி கிடக்குறாங்க, நம்ம தமிழர் சமயத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அதை பத்தி உங்களோட விளக்கம்?
அது இந்துக்கள் தான் பதில் சொல்லணும்.
ம். ம்.
இன்றைக்கு இந்து இந்துக்கள் அப்படின்றவங்க வந்து தமிழர்கள் கிடையாது.
ம். ம். ம்.
இந்து சமயம் tamil சமயமும் கிடையாது.
ம்.
அதனால அவர் வர வர சொல்லியிருப்பாரு, தவறு இல்லையே.
ம்.
இன்றைக்கு நான் ஒரு சமய குருவானவராக
இல்ல, திரு சீமான் அவர்கள் ஒரு மேடையிலேயே பதிவு செய்யறாரு, நான் ஒரு மதத்தை உருவாக்கிட்டேன், அந்த மதத்தினுடைய பேர் வந்து தமிழம், தமிழங்கிற ஒரு மதம், அதுல வந்து இஸ்லாமோ கிறிஸ்தவோ இதுல அது கலப்படம் கிடையாது, சுத்தமான தமிழம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரகடனப்படுத்துறாரு. சோ அப்ப அவர் ஒரு கட்சி நடத்துற மாதிரி இல்லையே, அவர் ஒரு ஒரு ம ஒரு மதம், அதாவது எப்படி ஒரு ஆர் எஸ் எஸ்ங்கிற ஒரு சித்தாந்தம் ஒரு இயக்கத்துல நடக்குதோ அது போல நாம் தமிழரும் அதன் அடிப்படையில ஒரு மதத்தை பரப்பக்கூடிய ஒரு கட்சியா இருக்கிற மாதிரி தானே பார்க்கப்படுது.
இயேசு கிறிஸ்து வந்தது ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக, சமயத்தை அல்லது ஆன்ம ஈடேற்றத்திற்காக வந்தார்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் இந்த மண்ணில் நடக்கக்கூடிய அநேக அக்கிரம அநியாயங்களை, அழிச்சாட்டியங்களை அவர் எடுத்து காட்டுவதற்கு முனைந்தார்.
ம்.
அந்த அடிப்படையிலே சீமானுடைய அரசியல் நிலைப்பாடானது அது முழுக்க முழுக்க அரசியலானது.
ம். ம்.
அந்த அடிப்படையிலேயே மெய்யியல் கோட்பாடும் நம் தேவைப்படுது.
ம். ம். ம்.
ஒரு மண் விடுதலை அடையணும் அப்படின்னு சொன்னா மெய்யியல் கோட்பாடு. ஏன் இதை பேச வேண்டியது இருக்குன்னு சொன்னா, இதற்கு வித்திட்டது தீனி போட்டது திராவிட அரசியல்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, ஆரிய அரசியல் என்ன சொல்லுது? நீ தீட்டானவன், நீ அழுக்கானவன், நீ அவனுக்கு பிறந்தவன், நீ அப்படி இப்படி டேஷ் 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 போட்டிருக்குது.
ம்.
திராவிட அரசியல் என்ன சொல்லுது? தீட்டு என்று சொன்ன அந்த ஆரியத்தின் குரலாக நீ கோவிலுக்குள்ள போகாதேன்னு சொல்லுது. அப்ப இந்த கோவிலை யார் கட்டியிருப்பா?
ம்.
எதற்காக கட்டியிருப்பாங்க? கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய மூலவர் யார்? இந்த இறையிலி யார்? இந்த இறை இணையாண்மை மிக்க மிக்க உள்ள இருக்கக்கூடிய உற்சவர்கள் யார்?
ம்.
தமிழர்கள் தானே கட்டியிருக்கிறாங்க. தமிழர்கள் கட்டி இருக்கிறார்கள்.
அதே திராவிட இயக்கங்கள் தானே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லி சட்டம் எல்லாம் இயற்றுறாங்க.
நீங்க தான் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு நீங்க வேலை தூக்கிட்டு போய்க்கிறீங்க?
ம். ம். இல்ல.
நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, நீங்க எதுக்காக வேலை தூக்குறீங்க?
ம். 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 ம்.
எதுக்காக உங்களுடைய துணைவியார் வந்து கோவில் கோவிலா உங்களுடைய ஒவ்வொரு இடத்துலயும் போனார், ஒரு இடத்துல நோன்பு கஞ்சி குடிக்கிறது, ஒரு இடத்துல குல்லா போடுறது, இது உங்க வேலையா?
ம்.
சீமான் அப்படி செய்யறாரா?
ம். ம்.
சீமான் அந்த மாதிரிலாம் வேடம் போடுறாரா? எங்கேயாவது போய் குல்லா குடி குல்லா போடுறது, எங்கேயாவது போய் சிலுவையை மாட்டுறது ஏதாவது செய்யறாரா? இல்ல இல்ல.
ம்.
அவர் தனக்கான இனத்திற்கான அடையாள அரசியலை முன்னெடுக்கும் போது மெய்யியல் தேவைப்படுது. அந்த அடிப்படையிலே சைவத்தினுடைய வேர்களை அவர் தேடி போறாரு. தவறில்லையே. நான் ஒரு அருட்பணியாளராக இருந்து இயேசு அழைக்கிறார், ஜீசஸ் கால்ஸ் சொல்லும் போது அவர் சொல்வதும் தவறு கிடையாதே. அவர் சொல்லாத ஒன்றை நீங்கள் சொல்லும் போது அவரை மறுப்பு சொன்னதுக்கு பின்பதாக அதை குறித்து பேசுவதில் எந்த விதமான பொருளும் கிடையாது. அப்படியே ஒருவேளை சொன்னதாக சொன்னாலும் அதுல என்ன தவறு இருக்கிறது? என்ன எல்லாருமே இயேசு அழைக்கிறான எல்லாருமே வந்துட்டீங்களா? இல்ல இல்ல. இது இங்க ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கிற கருத்து.
இல்ல, ஒரு கட்சி தலைவரா இருந்து அது சொல்லணும்னா அதனுடைய இந்த மொராலிட்டி அவரை இழந்துறாருல.
அவர் சொல்லலேன்னு சொன்னதுக்கு முன்னாடி அதை பத்தி இப்ப ஏன் பேசிக்கிட்டு தர்றீங்க?
ம். ம்.
அவர் தான் சொல்லலையே.
இல்ல, அதை ஊர்ஜிதம் படுத்துற விதமாக வந்து சிறுபான்மையினர், குறிப்பா வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்
நாங்க சிறுபான்மை இல்ல, நல்லா புரிஞ்சுங்க இந்த வார்த்தையை. நீங்க எப்போ வந்த
இல்ல, நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன். அவர்களும் கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களையும் சாத்தானின் பிள்ளைகள், அது சாத்தானின் பிள்ளையா மாதிரி பல நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமா சொல்றாரு. இப்படி ஒரு சமூகத்தை பார்த்து இப்படி சொல்றது வந்து சரியானது தானா?
ஆமா, சாத்தானின் பிள்ளை இல்லாம இப்ப என்ன எல்லாருமே என்ன தேவதூதர்களாக இருந்து இருக்கிறாங்க?
ம்.
கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா சாத்தானின் பிள்ளையா
சரி, சீமான் அவர்கள் தூய தூயவனா இருக்காரா உங்க பார்வையில?
ஏங்க அவர்கிட்ட போய் கேளுங்க. நீங்க சீமானை பத்தி அவர்கிட்ட
ம். இல்ல, நீங்க பொது அவர் அவருடைய சொல்ல நீங்க ஊர்ஜிதப்படுத்த விதமாக ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் அப்படிதானே இருக்காங்க.
நான் தனிநபர் நான்
அவங்க என்ன இதுவா தேவனுடைய பிள்ளைகளா நீங்க கேக்குறீங்க இல்லையா கேள்வி?
ஆமா, அப்புறம் இப்ப திருச்சபையில போய் ஆண்டவரே மது குடிப்பவர்கள் மனம் திரும்பணும், மதுவின் மதுவெறியின் ஆவி ஒளியட்டும், இதனால குடும்பங்கள் சிதையடையுதுன்னு ஜெபம் பண்றியா இல்லையா?
ம். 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 ம்.
ஜெபம் பண்ணிட்டு நீ மது ஆலைகளை நடத்தக்கூடியவனை பினாமி மூலமாக மது கடைகளை மது ஆலைகளை நடத்திக்கிட்டு மது கடைகளை மூட மறுக்கிறவனை நீ தேர்ந்தெடுத்தா நீ யாரு?
ம்.
பிசாசின் பிள்ளை இல்லாம வேற யாரு? தேவதூதனின் பிள்ளையா?
ம்.
இதுக்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு வந்து இருக்கிறீங்க.
ம். இல்ல சார், அவங்க ஒரு ச- சிறுபான்மை சமூகமா இருக்காங்க. அவங்க
நாங்க சிறுபான்மை இருங்க, இந்த வார்த்தையை நாங்க வன்மையா கண்டிக்கிறேன். நீங்க வந்து சேனல்ல நீங்க என்னை நேர்காணல் செய்யுங்க, செய்யாம போங்க, அதை விட்டுங்க. நாங்கள் சிறுபான்மை கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் என்ன எந்த இடத்துல நீங்க இங்க சிறுபான்மைன்னு சொன்னா மதத்தின் அடிப்படையில. எஸ், மதத்தின் அடிப்படையில நீங்க சிறுபான்மை. மதத்தின் அடிப்படையில நீங்க ஒரு அரசியல்வாதியா இருந்துகிட்டு இந்த திராவிட கட்சிகள் எங்களை சிறுபான்மைன்னு சொன்னா ஆரியமும் மதத்தின் அடிப்படையில தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்குது.
நீங்களும் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க சார்.
ஏங்க நீங்க
ஒரே இல்ல என்ன குறிக்கணும் மறிக்கணும். நீங்களும் இப்ப பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இப்போ எங்களை மத ரீதியால தான் சிறுபான்மை சொல்றாங்க, நாங்க தமிழர்களா நாங்க வந்து பெரும்பான்மை தான் அப்படின்னு நீங்க வந்து சொல்றதை நான் வந்து உள்வாங்கிக்கிறேன் உள்வாங்கிக்கிறேன்.
அதான உண்மை.
ஆனா சீமான் அவர்கள் வந்து ஓ எனக்கு ஓட்டு போடாத தமிழர்கள் தான் சைத்தானின் பிள்ளைன்னு சொல்லியிருக்கணுமே தவிர ஏன் அந்த ரெண்டு மதங்களையும் குறிப்பிட்டு சொல்லணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல
அப்ப எனக்கு ஓட்டு போடாதவர்கள் சாத்தானின் பிள்ளைன்னு எங்கேயும் அவர் சொல்லாத சொல்லாத ஒன்ன கோயபல்ஸ் தத்துவத்தின் அடிப்படையில பிரச்சாரம் பண்ணாதீங்க. நீ சாதி பார்த்து ஓட்டு போடும் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு தான் சொல்லியிருக்காரு.
சார்?
அப்படி போடாதேன்னு தான் சொல்லியிருக்காரு.
எது அப்ப எதுக்கு சார் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளை சொல்லணும்?
ஏங்க அவர் சொல்லா சொல்லலன்னு சொன்னதுக்கு முன்னாடி மீண்டும் மீண்டும் அதை பிடிச்சி
சாத்தானின் பிள்ளைன்னு சொன்னார் அவரு.
சாத்தானின் பிள்ளைன்னு சொன்னது உண்மைதான்.
ஆமா,
ஆனா இன்னார பார்த்து
இன்னார பார்த்து இல்ல, ஒரு சமூகத்தை, பொது சமூகத்தை பார்த்து சொல்றாரு.
மது குடி மது ஆலைகளை மூட மறுக்கிறவனை பார்த்து நீங்க சாத்தான்னு சொல்லாம அவனுக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க யாருங்க? மூட மறுக்கிறவன் சாத்தான், அந்த மூட மறுக்கிறவங்க நீங்க துணை நின்றீங்கன்னா இங்க சாத்தானின் பிள்ளை இல்லாம வேற யாரு பிள்ளை?
ம். சார் அ- அ- சார் இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ உங்க கிறிஸ்தவர் கிறிஸ்தவத்தினுடைய நீங்க அறிஞரா இருக்கீங்க, உங்க சமூகத்தை வந்து நீங்க சீர்திருத்தம் செய்யலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. இப்ப நான் ஒரு இந்துவோ இல்ல இஸ்லாமியனோ வந்து உங்க மதத்தை வந்து விமர்சிக்கிறதுங்கிறது சரியான போக்கு தானா? நீங்க நான் தாய், நீங்க உங்களோட தாய் மதம் கிறிஸ்தவம், என்னுடைய
ஏங்க tamil தேசி எனக்கு தாய் இல்லைங்க, எனக்கு தாய் மதம்லாம் இல்ல. ரெண்டு சந்ததியை தாண்டிட்டோம்னா உசிலமுட்டியில போய் விசாரிச்சு பாருங்க, ரெண்டு தலைமுறை தான் நான் தழுவி இருக்கிறேன்.
ம், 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 ம். இல்ல சார், இப்ப நீங்க ஏற்றுக்கக்கூடிய கிறிஸ்தவம், இப்ப நான் ஒரு மா- மா- சார் நான் ஒரு மாற்று மதத்துக்காரன், நான் வந்து உங்களை விமர்சிக்க முடியுமா? எனக்கு தார்மீக உரிமை இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க நீங்க சரியா சொன்னீங்கன்னா அது நியாயம் தானங்க.
ம்,
நீங்க எதை எதையாவது ஒண்ணு நியாயத்தின் அடிப்படையில சுட்டி காட்டுறீங்கன்னா அதை நான் சீர்திருத்த வேண்டிய அடிப்படை இருக்குல்ல.
ம், ம். சார் அதுக்கு என்ன முறைகள் இருக்குல்ல சார்?
இன்னார்தான் சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
ம், ம், ம்,
யாரு சரியானதை சொன்னாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளணும், அதுதான் முறை.
ம், ம். ம். ஓகே. இப்போ நம்ம இறுதியான ஒரு உங்களுடைய கேள்வி. ஆஹ் இப்போ திராவிட கட்சிகள்லாம் வந்து இப்போ ஆட்சியில அமர்ந்துட்டு இருக்காங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக. இப்போ tamil தேசியத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? மேலும் ஒரு ஒரு திராவிட கட்சி இன்னும் ஒரு பத்து ஆண்டு காலத்துல வந்து வீழ்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டு வருது. tamil தேசியம் ஓங்கி வளர்ந்து கொண்டு வருது அப்படின்னும் பரவலா பேசப்படுது. மக்கள் மத்தியில வரவேற்பு வருவதாகவும் கருத்து கணிப்புல நம்ம பாக்குறோம். ஸோ tamil தேசியத்தினுடைய இந்த ஆட்சி மலர்ந்து மலர்வதற்கான கால அவகாசம் எவ்வளவு காலம் எடுக்குங்கிற மாதிரி நீங்க கணிக்கிறீங்க?
நீங்க முதல்ல ஒரு ஒன்றை வந்து நீங்க அட்மிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, tamil தேசியம் வளருது, tamil தேசியம் எழுச்சி அடையுதுன்றத உங்களுடைய கேள்விகள்லயே பொதிஞ்சிருக்குது.
திரு seeman அவர்கள் தொடர்ச்சியா வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்துட்டு வர்றாரு இல்லையா, அந்த அடிப்படையில சொல்றேன்
சொல்லுறீங்க, ரைட்டுங்களா? உங்களுடைய கேள்விக்குள்ளேயே ஒரு யதார்த்தம் இருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் நீங்க எங்கே வள்ளுவர் கோட்டமா இருக்கட்டும், எங்கே போராட்டம் நடந்தாலும் முப்பது இயக்கம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து ஒருத்தனை எதிர்க்கும் போதே தெரியலையா? அதனால திராவிடம் வீழ்ச்சி அடையுமா வீழ்ச்சி அடையாதா அப்படின்றது நம்முடைய வேலை கிடையாது. நான் என்னுடைய வயிற்றுக்கும் என்னுடைய உடலுக்குமான உணவை நான் தருகிறேன். இந்த மண் தமிழர்களுக்கான மண், அனைவரும் வாழுங்க, தமிழர் தான் ஆளணும். அந்த அடிப்படையில் நம்ம ஒரு அரசியலை பண்ணுறோம். மற்றவர்களை குறித்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதுக்கான வேலைக்கு நம்ம வரல. அந்த அடிப்படையில திராவிடம் வீழுமா வீழாதா அப்படின்றத திராவிட சார்புடைய ஆட்கள் வந்து அதை நிர்ணயிக்கட்டும். ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்ப எலிகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா எலிக்கு பால் ஊத்த தேவை கிடையாது. சும்மா ஃப்ரீயா திறந்து விட்டாலே போதும், அது எலியை பிடிச்சிரும், பூனை புஷ்டி ஆயிரும். அந்த அடிப்படையில தமிழர் தேசிய அரசியலை நாங்க கட்டமைச்சுக்கிட்டு வந்துருக்கிறோம். அது ஒரு நாள் வந்து வீழும், அது வீழும். அது தே காரணம் என்னன்னா, அது இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஒரு ஆணியாக தான் நாம் பாக்குறோம்.
இறுதியா நான் கேட்கிறேன், கிறிஸ்தவ சமுதாயம் வந்து எந்த மனநிலையில வந்து அவங்க வாக்களிக்கிறாங்க? குறிப்பா அவங்களுக்கு வந்து இப்போ உதாரணமா சிறுபான்மைக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க வந்து ஆர்எஸ்எஸ், bjp இவங்க வந்துடக்கூடாது, அவங்க யார் சாதகமா இருக்காங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கணும். இப்போ உதாரணமா இப்ப இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தை வாக்களிச்சாங்க. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சமூகத்தினுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்னு சொல்லி நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
இது ஒரு பழைய பழங்காலத்து ப பல்லவி, வழக்கமா பாடுறதுதான். இவனுக்கு ஓட்டு போட்டா அவன் வந்துருவான், இவனுக்கு ஓட்டு போட்டா bjp bjp பூந்துரும் பூந்துரும். இப்ப என்ன முப்பத்தி ஒன்பது எம் எம்பி தான் வச்சிருக்கிறாங்க திராவிடம். ரவீந்திரநாத்தை விட்டுருங்க, ஓபிஎஸ் மகனை விட்டுருங்க, முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கிறாங்க. என்ன என்ன நீங்க கலட்டி இருக்கிறீங்க? கலட்டின ஆணி என்ன? அதே மாதிரி மத்தியில பாரதிய ஜனதா, நீங்க கலட்டுன ஆணி என்ன மக்களுக்காக? ஒண்ணும் கிடையாது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல நாங்கள் வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம், இவனுக்கு ஓட்டு போட்டு அவன் வந்துடுவான், இதெல்லாம் பழைய பல்லவி சார். bjp வந்தா என்ன, அவன் தானே வந்து ஆட்சி செஞ்சுக்கிறான். நீங்க அப்படி bjp நீங்க எதிர்க்கிற ஆட்களா இருந்தா என்ஐஏக்கு எதுக்காக நீங்க சிறப்பு காவல் நிலையத்தை நீங்க அதை இடம் கொடுத்து நீங்க திறக்கிறதுக்கு அனுமதிச்சீங்க? ரஜினியை பார்த்து சாதாரணமா சங்கி சங்கின்னுவான். கூப் கருணாநிதி சிலையை யாரை கூப்பிட்டு நீங்க திறந்தீங்க? அந்த சங்கியை தான், வெங்கையா நாயுடுவை தான் கூப்பிட்டு நீங்க திறந்தீங்க. அதனால நீங்க பேசுறது சங்கின்னுவீங்க, ஆனா நீங்க சங்கித்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதனால இதை நீங்க திராவிடத்திற்கான வேலையை என்னன்னா முகமூடி போட்டு தமிழர்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வஞ்சிக்கிறதா அவருடைய வேலை. அதனால தமிழருக்கான அரசியல் tamil தேசிய அரசியல் தான்.
கிறிஸ்தவ மக்களுடைய அந்த எண்ணம் என்னவா இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல்?
கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும், கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும்.
ம், ம்.
அதற்கு தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் வெகுவாய் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான க எதிர்வினையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. அது உண்டான பணிகளையும் உங்கள் மக்க மக்கள் கொண்டு போய் சேர்க்கிற பணிகளையும் நீங்க மும்முரமா ஈடுபட்டிருக்கீங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, பாரபட்சம் இல்லாம ஐயா ஸ்டாலின்ட்டையும் நாங்க போய் ஒரு கோரிக்கையோட வச்சிருந்தோம்.
ம்.
ஐயா, நீங்கள் என்னை மதமாக பார்ப்பது உங்களுடைய பிழை.
ம். ம்.
அப்படி ஒருவேளை நீங்கள் மதமாக எங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணா, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். எப்படி பார்த்தா நாங்க வந்து சமயத்தை தான் தழுவி இருக்கிறோம். அப்ப எங்களை நீங்கள் மதமாக கருதுவீர்கள் என்றால் ஏழு புள்ளி ஐந்து ச விழுக்காடு கிறிஸ்தவர்கள் இந்த பூமியில தமிழ்நாட்டுல இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஏழு புள்ளி ஐந்து ச விழுக்காடு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு ஒதுக்கு ஒதுக்கும் போது பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு கிறிஸ்தவர்களுக்கு வா நீங்க இடம் கொடுப்பீங்களா?
ம். ம். ஓ! ஓகே.
சமூக நீதி, இடஒதுக்கீடு, பகுத்தறிவு, சுயமரியாதை, இந்த சிலபஸ் எல்லாம் பேசுறீங்களா மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா பேசுறீங்கல்ல, சிறப்பானது இந்த சிலபஸ், சூப்பர் சிலபஸ், அப்ளை பண்ணுங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையும் நான்கு கிறிஸ்தவர்களுக்கு வாக்கு வாய்ப்பை கொடுங்க.
சோ அப்ப நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அதுக்கு தகுந்தவாறு பிரதிநிதித்துவத்தை கொடுக்க சொல்றீங்க.
சாதி வாரி கிடையாது, வகுப்பு வாரி கணக்கெடுப்புன்றதான் சரியான பதம்.
ம். ஓகே. ம்.
அப்பதான் இங்க யாரு எவ்வளவு என்ன ஏது இருக்கு அப்படின்றது இருக்கு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு.
ம்.
இந்த நிலத்துல யாரு எவ்வளவு என்ன எப்படி இருக்கிறாங்க தெரிஞ்சா மட்டும்தான் ஆட்சி சரியா செய்ய முடியும். அப்படி தெரியலன்னு சொன்னா நீங்கள் நலமாண்டு கேட்க வேண்டியதாயிரும். எப்போ? மூன்று ஆண்டுகளுக்கு பின்பதாக நாங்கள் நலமாக இருக்கிறோமா இல்லையான்றது மூன்று வருஷம் கழிச்சு தான் நீங்க கேட்கணுமா?
ம்.
உங்களில் ஒருவன் சொல்றீங்கல்ல, உங்களில் ஒரு ஒருவன் சொல்லிக்கிட்டு நீங்கள் நலமாண்டு எப்படி நீங்க கேட்பீங்க?
ம். ம்.
நான் நலமா இருக்கிறேனா இல்லையான்னு உங்களுக்கு தெரிய வேணாமா?
ம்.
அதனால இந்த திராவிட அரசியல் எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு பகட்டின் அடிப்படையில முழுசாக கட்டி எழுப்பப்பட்ட போலி பிம்பம்.
ம். ம்.
இங்கே தேவை தமிழர்களுக்கான இறையாண்மை மிக்க தனி தேசம்தான்.
ம்.
அப்பத்தான் இங்க அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசப்படும். இல்லைன்னா சிறுபான்மை காவலர் அப்படின்ற பட்டத்தோட நீங்க முடிச்சுக்கிறீங்க. நான் கேட்கிறேன், சிறுபான்மை காவலர்னா பெரும்பான்மையை நீங்க காக்க மாட்டீங்களா? அப்போ ஏன் இங்க tamil தே தமிழர் தேசிய அரசியல் தேவைப்படுது அப்படின்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுனா மட்டும்தான் இது சரியா இருக்கும். நீங்க சிறுபான்மை காவலர்னா பெரும்பான்மை ஏன் காக்க மாட்டீங்களா? நீங்க இப்படி கேள்வி கேட்டோம்னா எங்க எங்களுடைய கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் இருப்பேன் பல்ட்டி அடிப்பீங்க. அவன் சங்கின்னு சொல்லி வேலை தூக்குனா நீங்களும் தூக்குவீங்க. அதனாலதான் நான் கேட்கிறேன், நீங்கள் செய்வதெல்லாம் முழுக்க முழுக்க பித்தலாட்டமும் நாடகத்தனம் தான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி ஐயா.